தமிழ்நாட்டில் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான ஆட்சி தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. கடந்த ஆறு தேர்தலாக நம்ம இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு முன்னாலும் நம் ஒரு அதிமுகவுடைய ஆட்சி தொடர்ந்து இருந்தது, அதற்கு முன்னால் திமுக. இப்படி இந்த இரண்டு கட்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த நாட்டுடைய அரசியலை ஒரு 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 எக்ஸ்ட்ரீம், ஒரு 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 தீவிரமாக ஒரு முனைக்கு தள்ளி இருக்கு. அதில் அடிப்படையில் முக்கியமாக நம்ம பார்க்கறது வந்து லஞ்சம். மேல் மட்டத்திலிருந்து ஆரம்பித்து அடிமட்டம் வரைக்கும் நிர்வாகத்திலையும் ஆட்சியிலையும் லஞ்சமும் ஊழலும் இல்லாமல் ஆட்சியை நடத்த முடியாதுங்கிற நிலைக்கு கொண்டு போயிருக்கு. இந்தியாவில் பல மாநிலங்களையும் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தானாலும் தமிழ்நாடு வந்து எல்லாவற்றிலும் தனித்து இருக்கு. அடுத்தது அரசியலை புழங்கக்கூடிய பணம் எக்கச்சக்கமான அளவுக்கு இன்றைக்கு தேர்தலையே கூட மக்கள் வாக்குக்கு இத்தனை ரூபாய் அப்படின்று தங்களுடைய மனத்துக்குள்ளேயே நினைத்து கொள்ளும் அளவுக்கு அடுத்தடுத்த தேர்தலில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம்க்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதை தவிர வாக்குறுதிகளாக இலவசங்கள் அள்ளி வீசுறது, இதன் விளைவாக மக்கள் அதையே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறதுனால அடுத்த தேர்தலில் நாம என்ன இலவசத்தை கொடுக்கலாம் அப்படின்னு கட்சிகள் ஃபோக்கஸ் பண்றதுனால அதற்கு தேவையான பணம், அந்த பணத்தை எப்படி பெறுகிறார்கள் என்றால் திரும்பவும் உங்களுக்கு வந்து மது மாதிரியான ஏதோ ஒன்றை அளவுக்கு அதிகமாக பெருக்கெடுத்து ஓட வைப்பதன் மூலமாக மட்டும்தான் அரசு தன்னுடைய வருமானத்தை பெறக்கூடும் அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு பெரிய சீரழிவு ஏற்பட்டிருக்கு. பல இண்டிகேட்டர்ஸ்லையும் தமிழகம் ஒன்றும் நாட்டிலேயே மிக மோசமான நிலையிலாம் இல்லை. ஆனால் நம்ம வந்து இன்னொரு மாநிலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது தமிழகத்தை. தமிழகம் என்பது இன்றைக்கு எங்க இருந்திருக்கணும், அதற்கு மாறாக அது எங்க இருக்கு, இந்த கேப் தான் நம்ம பார்க்கணும். உலகத்தில் இருக்கக்கூடிய பல வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தமிழகத்தோடைய பகுதி மட்டும் வந்திருக்கணும். உதாரணத்துக்கு தாய்வானோ அல்லது தென்கொரியாவோ இந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு கால தொடர்ச்சியான இந்த சீரழிவு என்பதை தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு மாற்று தேவை அப்படிங்கிறது இன்றைக்கு மக்கள் பெருமளவு உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி அதை ஒருமுகப்படுத்துவதுங்கிறதுல தான் இன்றைக்கு திமுக அதிமுக அல்லாத பிற கட்சிகளுடைய அவர்கள் சந்திக்கக்கூடிய சவாலே எப்படி வந்து இந்த மக்கள் மனத்துல வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றத்தை ஒருமுகப்படுத்துவதுங்கிறது தான்.